அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணிக் கடிகை பதிவேற்றம் ஐம்பத்தொம்போது, செய்யுள் ஐம்பத்தி ஏழு. என்றும் உளவாகும் நாளும் இரு சுடரும், என்றும் பிணியும் தொழில் ஒக்கும், என்றும் கொடுப்பாரும் கொள்வாரும் அன்னர் பிறப்பாரும் சாவாரும் என்று உளர். எங்கேயும் எப்போதும் இருக்கக்கூடியது விண்மீன்கள், சந்திர சூரியர்கள். இரு சுடர் என்பது சந்திரனையும் சூரியனையும் குறிக்கக்கூடியது. நட்சத்திரங்களும் சந்திர சூரியர்களும் எப்போதும் இருக்கிறார்கள். அதே போல நோயும் முயற்சியும் என்றும் இருக்கும். கொள்வார் இருக்கிற வரைக்கும் கொடுப்பார் இருக்கிற வரைக்கும் கொள்வாரும் இருப்பார், ஏற்பாரும் இருப்பார். கொடுக்கக்கூடியவன் இருந்தால் வாங்கக்கூடியவன் இருப்பான். அதனால் கொள்வாரும் கொடுப்பாரும் இருப்பார்கள், எப்போதும் இருப்பார்கள். அதே போலதான் இந்த உலகத்திலே பிறப்பதும் இறப்பதும் என்று உள்ளனர் என்று சொல்லுகிற செய்தி. எப்போதும் இருக்கக்கூடியது மாறாததாக விண்ணில் தோன்றுகிற நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரன். சூரியர்கள் என்று சொல்வதற்கு காரணம் பல சூரியன் இருப்பதாக இப்போது கண்டுபிடிக்கிறார்கள். சூரியன் சந்திரனும் எப்போதும் நிலைத்திருக்கக்கூடியது. அதே போல முயற்சியும் இருக்கும், தோல்வியும் இருக்கும், நோயும் இருக்கும், நோயற்ற தன்மையும் எப்போதும் இருக்கும். கொடுக்கக்கூடியவனும் இருப்பான், அதனை பெற்றுக்கொள்ளக்கூடியவனும் இருப்பான். அதேதான் இந்த உலகத்திலே பிறப்பவர்களும் உண்டு, இறப்பவர்களும் உண்டு என்று சொன்ன செய்யுளை பார்த்தோம். மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்க்கலாம். என்றும் உளவாகும் நாளும் இரு சுடரும், என்றும் பிணியும் தொழில் ஒக்கும், என்றும் கொடுப்பாரும் கொள்வாரும் அன்னர் பிறப்பாரும் சாவாரும் என்றும் உளர். நன்றி, வணக்கம்.